வணக்கம். ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர், விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருவிழாலும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை 6 மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு 5:50லேருந்து 6 மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு 8 சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்பவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு 9 விளக்குகள், வாசப்படியில் 2 விளக்கு, அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு 2 2 விளக்கு. பொதுவாக 11 தீபம், அப்படி இல்லைன்னா 21 தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் 2 பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்து அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும் பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்கு, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம், இந்த மாதம் உங்களுக்கு ஒரு லாபகரமான மாதமாக அமையக்கூடிய ஒரு மாதங்க இந்த கார்த்திகை மாதம். உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. பண வரவு சற்று கணிசமாகவே இருக்கும். ஆனாலும் பண விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல முன்னேற்றம் கொடுத்தாலும் என்னை நம்பி ஒரு 1000 ரூபா கேட்குறான் சார் அப்படின்ட்டு அந்த 1000 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அது எனக்கு வராதுன்னு நினச்சிட்டு நீங்கள் கொடுக்கறது கொஞ்சம் நல்லது. கொடுக்குற காசு திரும்ப வருமா அப்படின்ற ஒரு டவுட்டு மனசில் வச்சிக்க கூடாது. அதனால் உங்களுக்கு உண்டான அந்த நட்பு வட்டாரம் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு தான் உண்டே தவிர, அதனால் நீங்கள் பண வரவு நல்லபடியாக வரும்போதும் அதை பார்த்து செலவு பண்ணுறது உங்களுடைய இதில் தான் இருக்குது. மன நிம்மதியாக இருக்குங்க இந்த மாதம். ஐயோ எவ்வளவோ சண்டைகள் சச்சரவுகள் மனசில் ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருந்தது சார் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். உடல் நலன்கள் சீராகவே அமையும். எனக்கு இவ்வளோ கொஞ்சம் பிரச்சனை இருந்தது சார், இந்த பிரச்சனை இருந்தது, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சரியானா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். எல்லாமே சீராகி ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் அதெல்லாம் சரியாகி ஒரு நல்ல ஒரு இணக்கமான காலகட்டம் அமையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். ஆனால் அந்த அலைச்சல்களும் வீண் பயணங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை பாதைக்கான முன்னேற்றமாகத்தான் அமையும். உங்கள் தொழிலுக்காக நீங்கள் போகிறீங்க, நீங்கள் போயிட்டு வரதில் ஏன்டா வேஸ்ட்டாக போனேன் அப்படின்றது இல்லாமல் ஏதோ ஒரு லாபகரமான விஷயத்துக்காக தான் நீங்கள் போயிருப்பீங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடிய மாதம். எதிர்பார்த்த பணம் கையில் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காம போகாதுங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதும் சரி, உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு பணவரவு இருக்கிறதா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு உங்கள் வாழ்க்கையின் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையாகத்தான் அமையும். உத்தியோகத்தில் தேவையற்ற பயணங்கள் ஏற்பட்டாலும் அது ஒரு நல்ல லாபமாகவே அமையும். உங்களுக்கு கொஞ்சம் அதனால் டயர்ட்னஸ் கொடுக்கலாம், மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு பதில் தான் அந்த பயணத்தில் கிடைச்சிருக்கும். அதனால் திடீர் செலவுகளுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு, சுப விரயங்கள் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் வரக்கூடிய கணிசமான பணத்தை சேர்த்து வச்சு ஒரு நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் அமைச்சிக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. நிதி விஷயங்களில் கவனம் தேவை. நான் ஏதாவது லேண்ட் வாங்குகிறேன், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் கொஞ்சம் சற்று கவனமாக பார்த்து வாங்கணும். ஏன்னா வாங்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பராக இருக்கான்னு பாருங்கள். செகண்ட் ஹேண்ட்ஸ் வண்டிக்கு போகாதீங்க. ஒரு நல்ல ஒரு வண்டி புது வண்டியாகவே எடுங்க. அதற்குண்டான பலன்களையும் ஆண்டவன் உங்களுக்கு கொடுப்பாரு. செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கிட்டு அது பேர் மாற்றுறதுல பிரச்சனையாகும், அது பிரச்சனை இது பிரச்சனை அவஸ்தைப்படாமல் பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல வண்டியாக வாங்கிட்டு நல்ல ஒரு இடம் வாங்குறீங்க இல்லை வீடு வாங்குறீங்கன்னா கூட டாக்குமெண்ட்டை ஒரு தடவைக்கு 10 தடவை வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணிக்கிட்டு அதில் போகிறது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். உங்களுக்கு ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். வீண் வாக்குவாதங்கள்லாம் வேண்டாங்க. ஒரு சில இடத்துல உங்களுக்கு வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, வேண்டான்னு சொல்லிட்டு வந்துருங்க. எனக்கு இதனால் வேண்டாம் அதனால் வேண்டாம், அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் கொடுக்க போகும்போது அது தேவையில்லாமல் ஒரு 4 பேரை உங்களுக்கு வந்து சங்கடத்தில் உங்களை கொண்டு வந்து நிறுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சங்கடங்களும் வேண்டாம். ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்லபடியான ஒரு மாதமாகவே அமையும். சூரிய பகவானை நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைந்து வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.